ஊர்வலம் எடுத்து சென்று அந்த வட்ட- அந்த வட்டத்துக்குட்பட்ட ஏரிகளில் கரைக்கப்படும். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் விநாயகர் சிலை அமைப்பது தொடர்பாக கடைபிடிக்க வேண்டிய சிலையின் உயரம் மற்றும் சிலை செய்யப்படுவதற்கு மூலம் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் யாவும் அரசின் உறுதி விதிமுறைகளுக்கு உட்பட்டு நிகழ்த்தப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பழமையான முறையில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் நிறுவப்படுவதை ஊக்குவிக்கப்பட வேண்டும். இவைகள் மட்டுமே எளிதில் நீரில் கரைந்து எடுத்துரைக்க வேண்டும். வேதிப்பொருட்கள் பயன்படுத்தும் வண்ணம் பூச்சு வண்ணம் பூசப்பட்ட விநாயகர் சிலைகள் நிறு- நிறுவப்படுவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைக்க இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் பயன்படுத்திட பிரச்சாரம் மேற்கொண்டு பழமையான களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க வேண்டும். விநாயகர் சிலை நிறுவிட அந்த பகுதி வருவாய் கோட்ட அலுவலரிடம் இதற்கென வடிவமைக்கப்பட்ட பிரத்யேக வடிவத்தில் விண்ணப்பிக்கப்பட வேண்டும்.
யாரெல்லாம் இதுக்கு இசைவு கொடுக்கணும்? E B, local body and நெடுஞ்சாலைத்துறை, ஹைவேஸ்ல. ஸ்டார்ட் ஃப்ரம் டுடே ஈவினிங். ஏன்னா நமக்கு இன்னும் ஷார்ட் டைம் தானே இருக்கு. Sir, the concern department, E B, highways and local body, இவங்க மூணு பேர் ஆஃபீஸ்ல இருந்து ஒருத்தர் உங்க ரெண்டு பேர் ஆஃபீஸ்லயே இருக்கணும். ஆர்டிஓ ஆஃபீஸ்ல. It shall be a single. உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்தா within forty eight hours it should be disposed.
Even fire should be included.
Ah fire okay.
Some- சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர்களிடம் சான்று பெற வேண்டும். மேலும் இந்நிலையிற்காக மின் இணைப்பு எங்கிருந்து பெறப்படுகிறது என்பதற்கான விண்ணப்ப- விண்ணப்பங்கள் பெறப்பட்டவுடன் உரிய அனுமதி சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர் அலுவலர் மூலமாக படிவம் ரெண்டில் வழங்கப்பட வேண்டும். விநாயகர் சிலைகள் களிமண்ணால் செய்யப்படுவது செய்யப்பட்டவையாக இருக்க வேண்டும். இவைகள் மீது வேதியியல் எளிதில் நீரில் கரையக்கூடிய வகையிலான களிமண் கொண்டு மட்டுமே செய்யப்பட வேண்டும். இச்சிலை நிறுவுவதற்கென கொட்டகைகள் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய வகையில் உள்ள பொருட்களை பயன்படுத்தாமல் உள்ளே வரவும் வெளியே செல்லவும் தனித்தனியாக வழி ஏற்படுத்தியிருக்க வேண்டும். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொட்டகைகள் உட்படுத்தி உட்படுத்தி வைக்கக்கூடாது. நிறுவ.
சென்ற ஆண்டு நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒண்ணு நடந்து போச்சு. ஒரு பத்து அடிக்கு மேல ஒரு சிலையை கொண்டு வந்து இங்க காகிதப்பற்ற பக்கத்துல வச்சுட்டு ஆறு மணிக்கு நாங்க எங்க சென்டிமெண்ட் நாங்க கொண்டு வந்துட்டோம், சாமி கும்பிடாம கொண்டு போக கூடாது அப்படிங்கும் போது நாங்களும் ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு நீங்க நிர்வாகத்தை ஆளாக்கிட்டீங்க. தயவு செய்து சொல்லிட்டேன், மாவட்டத்துக்குள்ள எந்த இடத்துலயும் அரசாங்கம் வந்து விதிச்சிருக்கிற விதிமுறைப்படி அந்த பத்து அடிக்கு உள்ள உள்ள சிலைகளை தயவு செய்து நீங்க வந்து நம்ம நல்லபடியா கொண்டாடலாம். ஆனா அரசு விதிகளுக்கு உட்பட்டு தான் நாம இதை செய்யணும்.
லாஸ்ட் இயர் என்ன ஸ்டாச்சூஸ் இருந்தது, அதே போல சைஸ் என்ன இருந்தது, ஒவ்வொரு பாயிண்ட்டும் வாங்கிட்டுங்க. இந்த பேனர் வைக்கிறதுக்கே முதல்ல பெர்மிஷன் வாங்கணும். அதுல அப்ஜெக்ஷனபிள் இது இருக்கக்கூடாது. அந்த பேனர் இது பண்றதை முதல்ல கொண்டு வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் பர்மிஷன் கொடுக்குறோமா இல்லையாங்கிறத உறுதி செய்யறது. இப்போ இது விநாயகர் சதுர்த்திக்கு தான் ஒரு ஸ்ட்ரீட் லைட் கைட்லைன்ஸ் இருக்கு. பட் பேனர்ஸ்க்கே இல்லை. அதை வந்து நீங்க பேனர்ஸ் ஏதாச்சும் இருக்கிற மாதிரி இருந்தா பெர்மிஷன் வாங்கணும். அதுக்கு அதுல இருக்க ஒரு ஸ்லோகன்ஸ் என்னன்னு காட்டிட்டு தென் பர்மிட் பண்ற பட்சத்துல தான் வைக்கணும்.
Be done. Kindly ensure adequate water is available in this uh, for immersion and also அந்த சேஃப்டி. இப்படி போலீஸ்ல ஏதாவது நம்ம அந்த தடுப்பு இதெல்லாம் வைக்கணுமா? அதான் ஸோ அதனால revenue, police, local body, pollution control board நாலு பேரும் சேர்ந்து கரைக்கக்கூடிய இடங்களை நாளை மாலைக்குள் ஆய்வு செய்துட்டு நாளை மாலை நம்ம ஒரு சிறு கூட்டம், இதுல என்னென்ன இஷ்யூஸ் இருக்கு, ஒவ்வொரு கரைக்க வேண்டிய இடத்துலையும் என்னென்ன முன்னெச்சரிக்கை நாங்க செய்ய வேண்டியது இருக்குன்னு லிஸ்ட் போட்டு எனக்கு கொடுக்கணும்.